Welcome to T S S studios. Friends எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது இரண்டாம் பாகம் நிர்த்யா ஸ்கூல் ஆஃப் டான்ஸ் மாணவிகள் பங்கு பெறும் அந்த கலை நிகழ்ச்சியின் தொடர்ச்சி பாகம் இரண்டு. ஏற்கனவே ஒன்று பார்த்துருப்பீங்க, இன்றைக்கி இரண்டாவது பாகம் பார்க்கலாம் வாங்க. அதே சித்தலிங்கேஸ்வரர் சுவாமி கோயிலில் தான் நடக்குது. பாருங்கள், என்ன அழகாக குழந்தைகள் அபிநயம் பிடிக்கிறார்கள். அருமையாக அருமையாக இருந்தது. நாட்டியம் ஆடுவதால் என்ன பலன் என்று அப்படியே நாம் தெரிந்து கொள்வோம். மனமும் உடலும் ஒரு சேர பணிபுரிவதால் அவை இரண்டும் ஒரு சமமான அளவிலே இயங்கத் தொடங்கும். அப்படி என்றால் ஒன்றை ஒன்று மீறாமல் மோதாமல் பின்தங்காமல் சமமாக செல்லும்போது நமக்கு உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருந்தால் நமது சுற்றுப்புறம், சுகாதாரம், சூழ்நிலை எல்லாமே அருமையாக, மிக அருமையாக இருக்கும். ஏனென்றால் நமது மனமும் உடலும் ஒருங்கே நன்றாக இருக்கும் பொழுது மட்டுமே நாம் அனைவருடனும் நல்ல முறையிலே இனிமையாக பழக முடியும். கோபமாகவோ வேறு விதமான எரிச்சலாகவோ இருக்கும் பொழுது மற்றவர்களுடன் நாம் பழகும் பொழுது நமது தன்மையை இழந்து, நமது இயல்பை சுபாவத்தை இழந்து அவர்களுடன் நாம் சண்டைக்கு போகும் அளவிற்குத்தான் அந்த விஷயம் முடிந்துவிடும். ஆகவே நமது இந்த நடனமும் பாட்டும் அருமையான ஒரு விஷயம். அதை இந்த குழந்தைகள் அற்புதமாக, மிக அற்புதமாக நடனமாடுகிறார்கள். நல்ல ஒரு எதிர்காலம் கொண்ட இந்த குழந்தைகளுக்கு நம் சேனல் சார்பாகவும் மற்ற உங்கள் அனைவரது சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இது போன்ற காட்சிகளை காணும் பொழுது காண்பவர்களுக்கும் சரி, அந்த இடத்திலே மனம் ஒரு அமைதி ஏற்பட்டு சலனமில்லாமல் அலைவரிசை என்று சொல்லக்கூடிய அந்த ஃப்ரீக்குவன்சி மிக மிக இதமாக, பதமாக, பாங்காக இருக்கும் என்பதும் உண்மையான ஒரு விஷயம்தானே. ஏதோ இந்த நடனம் முடியப் போகிறது. இது முடிந்தவுடன் பாருங்கள், அடுத்து இரண்டு வேறு பெண்கள் நடனமாடத் தொடங்குகிறார்கள். ஆஹா, என்ன ஒரு அற்புதமான ஒரு கலை நிகழ்ச்சியின் காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்கள், என்ன ஒரு வேகம், என்ன ஒரு வேகம், என்ன ஒரு ஒற்றுமை. அந்த இரண்டு பேருடைய அசைவுகளிலும் என்னால் வேறுபாடு கண்டுபிடிக்க முடியவில்லை. ஒரே மாதிரி ஆடுவது போல இருக்கிறது. ஒரு கண்ணாடி பிம்பத்தில் ஒருவர் ஆடி ஒருவர் பார்க்கும் பொழுது எப்படி இருக்குமோ அதே போல ஒரே விதமான செய்கை தொடர்ந்து அதுபோல ஆடுவது என்பது மிகவும் சிரமமான காரியம். அதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும்?
இரண்டே விஷயங்கள் தான். ஒன்று, அந்த பள்ளியிலே கற்றுக் கொடுக்கும் அந்த பயிற்சி மிகச் சிறப்பான ஒன்று, சிரத்தையான ஒன்று. ஏனோதானோ என்று இல்லாமல், கடனுக்கு என்று இல்லாமல் அவர்கள் மிகவும் உயிரை கொடுத்து இந்த விஷயங்களை இந்த குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்திருக்க வேண்டும். இரண்டாவது எடுத்துக்கொண்டீர்களானால், அவர்கள் சொல்லித் தருகிறார்கள், பெற்றோர்கள் கட்டாயப்படுத்தி பள்ளியிலே சேர்க்கிறார்கள், நாம் ஏன் ஆட வேண்டும் என்று ஏதோ ஒரு விரக்தியாக அரைகுறை மனதுடன் கற்றுக்கொண்டால் நிச்சயமாக இப்படி ஆட முடியாது. இந்த குழந்தைகளுக்கும் அந்த கலையிலே ஆர்வம் இருக்கின்றது. அந்த தில்லை கூத்தனும் நிர்த்யா ஸ்கூல் ஆஃப் டான்ஸ் என்ற அந்த நாட்டியப் பள்ளியின் மூலமாக இந்த குழந்தைகளின் மேல் கருணை மழையை அளவில்லாமல் பொழிந்திருக்க வேண்டும் என்றால்தான் இப்படி ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்த முடியும். நான் சொல்வதற்காக நீங்கள் இதை நம்ப வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் அந்த நாட்டியத்தை பாருங்கள், நன்கு கவனித்து பாருங்கள், உள்வாங்குங்கள், உங்களுக்கே புரியும் அதனுடைய தன்மையும் அதனுடைய ஆழமும் அதனுடைய நேர்த்தியும். ஏனென்றால் அவரவர்கள் ரசனையை அவரவர்கள்தான் ரசிக்க இயலும். நான் ரசித்ததை உங்களுக்கு வாயால் சொல்லலாமே தவிர அதை உங்களால் உணர முடியாது. ஓ, இவன் சொல்கிறானே என்று நீங்கள் சற்று கவனத்துடன் அதை பார்க்கும் பொழுது என்ன சொன்னேன் என்பது உங்களுக்கு கொஞ்சமாவது புரியும். உங்கள் ஆர்வத்தையும் கலை நுணுக்கத்தையும் பொறுத்து உங்களுக்கு என்னை விட அதிகமாக கூட புரியலாம். நாம் கிட்டத்தட்ட நிகழ்ச்சியின் நிறைவு பகுதிக்கு வந்துவிட்டோம். அங்கு பாருங்கள், அந்த நாட்டியப்பள்ளி ஆசிரியைக்கு கோவில் நிர்வாகி பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்கிறார்கள். மற்றும் கலந்து கொண்டு நடனமாடிய அனைத்து குழந்தைகளுக்கும் ஒரு சான்றிதழும் கொடுத்திருக்கிறார்கள். இதெல்லாம் அவர்களுடைய வளர்ச்சிக்கு சின்ன சின்ன படிக்கட்டுகள். சாதாரண சான்று என்று நாம் நினைக்கலாம், அல்ல, அதுதான் வரலாற்றிற்கு வெற்றி சான்று. பல வெற்றிகள் சிறு சிறு பாராட்டுதல்களிலும் சான்றுகளிலும் தான் தொடங்கி இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். ஆகவே இதுகாரும் உடன் வந்து பயணித்த உங்கள் அனைவருக்கும் சேனல் சார்பாகவும் என் சார்பாகவும் நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்ற மற்ற நிகழ்ச்சிகளில் சந்திக்கும் பொழுது இதைவிட நாம் உகை அடைவேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அடுத்த எபிசோட் சந்திப்போமா? அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பன் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.
நன்றி குழந்தைகளே.